வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
நெடுங்காடு கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் நேற்று இருபத்திரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதுச்சேரி செண்பகா ஹோட்டலில் இஎன்விஐஇ சலூன் நிறுவனத்தின் சார்பில் சிகை அலங்கார பேஷன் ஷோ மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் நாள் காட்டி காலண்டரின்றி வெளியீட்டு விழாவில் முதன்மை விருந்தினராக நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி டாக்டர் சந்திர பிரியங்கா அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைமையகம் எச் கியூ திருமதி அனிதா ராயேப்ஸ் அவர்கள், என்வி சலூனின் இயக்குனர் திரு பிரேம்குமார், என்வி சலூனின் நிறுவன தலைவர் திருமதி ராதிகா பிரேம்குமார் மற்றும் தினமலர் நாளிதழ் பதிப்பாசிரியர் திரு வெங்கட்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புஸ்ஸி வீதி வாய்க்கால் தூர்வாரும் பணி உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட புஸ்ஸி வீதியில் மழை நாட்களில் பெரும் அளவில் தண்ணீர் தேங்கி நிற்கும். பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கையில் மழை தண்ணீர் தேங்கி இருப்பது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக அருணா லேப் ஆய்வகம் பகுதியில் இருந்து பெரிய வாய்க்கால் வரை மக்கள் நகரக்கூட முடியாத நிலையில் தண்ணீர் நிற்கும். அதற்கு நிரந்தர தீர்வு காண பாதாள யு வடிவ வாய்க்கால் தூர்வார வேண்டும் என்று பொது பணித்துறையிடம் கோரிக்கை வைத்து வந்தார் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள். கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு மேலாக வாய்க்கால் தூர்வாரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அவர் வெற்றி பெற்று வந்த பிறகு மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக பொதுப்பணி துறை அதிகாரிகளிடம் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டே வந்தார். தற்போதைய பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சீனிவாசன் அவர்களை நேரில் சென்று சந்தித்து மழை காலங்களில் மக்களின் இன்னல்களை போக்க தூர்வாரும் படி கேட்டு கொண்டார். இதற்கு முன்பும் செயற்பொறியாளர்கள் எழுமலை, வல்லவன், உமாபதி, உதவி பொறியாளர் பன்னீர் அவர்களிடமும் பல முறை கோரிக்கை வைத்தார். பல முயற்சிகளுக்கு பின் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை ஏற்று பெரிய வாய்க்கால் வரை புஸ்ஸி வீதியில் வாய்க்கால் தூர்வாரும் பணி இரண்டு ரூபாய் கோடியில் நடைபெற்று வருகிறது. அதனை பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் பார்த்தசாரதி மற்றும் இளநிலை பொறியாளர் ராமன் அவர்களுடன் சென்று பார்வையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆய்வு மேற்கொண்டார். உடன் திமுக துணை தொகுதி செயலாளர் ராஜி, கிளை செயலாளர்கள் செல்வம், ராகேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் மனித உரிமைகள் மீட்பு ஊடகம் ஆகியவற்றின் நீலகிரி மாவட்ட அலுவலகம் வரும் இரவு பத்து மணி பன்னிரண்டு நிமிடங்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று காலை பதினோரு மணி மணிக்கு பந்தலூர் வட்டம் ஐயங்கொல்லியில் திறப்பு விழா இனிதே நடைபெற்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் நீலகிரி மாவட்ட தலைவர் டிரைவ் அகிலேஷ் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் தேசிய ஆலோசகர் திரு அ. அஷ்ரப் அவர்கள் மற்றும் மாநில தலைவர் மதுசூதனன் ஆகியோர் மக்களுக்கான உரிமைகள் குறித்து விளக்க உரை ஆற்றினார்கள். மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் திரு சிபி, அதன் செயலாளர் திரு விஜயசிங்கம் அவர்களும் நீலகிரி மாவட்டத்தில் நிகழும் மனித வனவிலங்கு மோதல் குறித்தும் அதற்குண்டான தீர்வுகள் குறித்தும் சட்ட ஆலோசனைகள் குறித்தும் விளக்கவுரை ஆற்றினார்கள். இந்நிகழ்வில் சதீஷ், பிரதீப், சுப்பிரமணியம், குஞ்சுமோன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தனர். இறுதியாக மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சுபாஷ் அவர்கள் நன்றி உரை கூறினார்.
பகுதியிலே ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்வு குறுகிய காலம் ஆனதால் அதிக நபர்களை சேர்க்க முடியவில்லை. இருந்தாலும் இது இந்த பகுதிக்கு மிக முக்கியமான ஒரு தேவையான ஒரு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் சிபி அவர்களுக்கும், மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் மனித உரிமைகள் மீட்பு பத்திரிகையுடைய மாவட்ட தலைவர் அகிலேஷ் அவர்களையும், திரு விஜயசிங்கம் அவர்களையும், திரு ஏ டி அஷ்ரப் அவர்களையும், திரு சுப்பிரமணியம் அவர்களையும், திரு சதீஷ் அவர்களையும், திரு பிரதீப் அவர்களையும், திரு குஞ்சுமோன் அவர்களையும், நன்றியுரையாற்றியிருக்கிற திரு சுபாஷ் அவர்களையும் வரவேற்று வணங்கி, இந்த நிகழ்வின் முக்கிய காரணமே வந்துட்டு நம்ம இப்போ பிரசன்டில் சந்திச்சுட்டு இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா மனித வனவிலங்கு மோதல். இது சம்பந்தமாக நம்ம ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பணியாக இன்று நிறைய விஷயங்கள் நம்ம செய்து கொண்டிருந்தாலும் ஒரு அலுவலகத்தில் இருந்து ஒரு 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 சரியான ஒரு ஒரு ரீதியில் நம் நாம் இந்த இயக்கத்தை வழிநடத்தி ஒரு மென்மேலும் இதனால் மக்களுக்கு ப பயன்பெற பல யோசனைகளையும் ப பல முக்கியமான உறுப்பினர்களையும் இதில் சேர்த்து நாம் மென்மேலும் இது சிறக்க இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இங்கிருந்து நாம் தொடங்குவதாக நினைத்துக் கொள்வோம். இவ்வளவு நாள் நாம் போராட்டங்கள் எவ்வளவோ இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் நாம் போராடி இருப்போம். ஆனால் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் ஒரு ஒரு சப்போர்ட்டையும், Manitha Urimaigal Meetpu என்ற பத்திரிகையின் சப்போர்ட்டையும், பத்திரிகையில் மட்டுமல்ல நம்மளது யூடியூப் சேனல் அது வந்து தமிழ்நாடு முழுக்க நம் நிர்வாகிகள் அனைவரும் இதை கொண்டு சேர்ப்பார்கள். அது மட்டுமல்ல, நமது யூடியூப் சேனல் அரசாங்கத்தின் நேரடி பார்வைக்கு நாம் அனுப்பி வைக்க வைத்திரு வைக்க எப்பவும் வைத்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாடு முழுக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வை நமது ஊடகத்தின் மூலமாக நிறைய தீர்வை இத்தனை வருடங்களில் நாம் அதை செய்து முடித்திருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தையும், தற்போது இந்த மனித வனவிலங்கு மோதல் சம்பந்தமாக இந்த ஒரு ஐயங்கொல்லி பகுதியில் இந்த அலுவலகத்தை திறந்து நாம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைப்போம். அதன் தொடக்கமாக இது அமையட்டும் என்று கூறி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் உங்களுடைய ஓரிரு வார்த்தைகள் பேசுவார். அவர் இந்த ஏரியாவிலெல்லாம் மக்களுக்காக வந்து யானை பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னிட்டு நின்று கூப்பிட்டோன்னா வந்து அவர் அதை அது பங்கெடுத்து அதுக்கு.
போட்டு போடுறது. இன்னொரு பக்கம் பின்ன நமக்கு இந்த வனவிலங்குகளை தாக்கு தாக்கு பின்ன தாக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறது. முதல்லலாம் ஒரு பின்ன இங்கே கேரளாவில இருந்தும் கர்நாடகத்துல இருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய புரோக்கர்ஸ் இருந்தது. ஏன்னா இடம் விற்கிறது வாங்குறதெல்லாம் அந்த அளவுக்கு மார்க்கெட் இருந்தது இந்த ஏரியாவில். இப்போ ஒரு மனுஷன் வாங்குறதுக்கு வர்றதில்லை. பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரன் கூட ஒரு அஞ்சு சென்ட் நம்மளோட நம்மளோட அப்பா அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா இருந்தா கூட கையில காசு இல்லைன்னா நம்ம ஒண்ணு கையில இருக்கிற தங்கம் விற்கணும், இல்லாட்டி மண்ணு விற்கணும். ஆனா தங்கம் விற்கிறதுக்கு நம்ம ஏழை பாழைகள் கிட்ட தங்கம் இல்லை. ஏதோ அந்த அந்த காலத்துல நமக்கு இருக்கிற அந்த அஞ்சு சென்ட் பத்து சென்ட் இடம் தான் இருக்கு. அது விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஆளும் வர்றதில்லை. அப்போ இங்க என்ன நடக்க போறதுன்னா இந்த மக்களை வெளியேற்றி இது ஒரு திக் ஃபாரஸ்டா மாத்தணும். அதுக்கு வேண்டிதான் கவர்மெண்ட்டும் கவர்மெண்டை ஏற்கிற பின்னவங்களும் இப்போ நடத்திட்டு இருக்கு. அப்ப இந்த இயக்கத்தை நம்ம இங்க பத்து இருபது இப்ப அகிலேஷ் சொன்ன மாதிரி பின்ன பத்து இருபது வருஷமா நான் இந்த இயக்கத்துல இருக்கு. இந்த இயக்கம் ஃபர்ஸ்ட் மனித உரிமை சொல்லுற இயக்கம் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்ததே நான் தான். இந்த நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து அன்னைக்கு நல்ல ரீதியா பின்ன இது செயல்பட்டு இருந்தது. நிறைய மெம்பர்ஸ் இதுல இருந்தது. நாங்க வந்து நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கு. அதனால எனக்கு நிறைய கேஸும் வந்திருக்கு. இந்த இதுல என்னன்னா இப்போ நிறைய அட்வொகேட்டேஸ் இதுல பத்து ஐநூத்தி சில்லற அட்வொகேட்டேஸ், சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டேஸ்ல இருந்து டி பின்ன பத்து அந்த ஐநூற்றி சில்லற அட்வொகேட்டீஸ் இதில் இப்போ பயன்படுத்திருக்கால. மெயினாக வந்து நம்மளோட அப்துல் ரஹ்மான் சார் நிறுவன தலைவர், என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் எந்த டைமில் ஃபோன் அடித்து சொல்லுங்கள், அப்துல் ரஹ்மான் சார் வந்து உங்களோட பின்ன அந்த ஃபோனுக்கு பதில் கொடுக்கும்.
நிறுவனத் தலைவர் நிறுவன
இன்னும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ அவர் கூட மதுசூதனன் சார் டாக்டர், இவர் பின்ன நம்ம அகிலேஷ் சார், இவங்கெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்தி பின்ன பண்ணிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் மதுசூதனன் சார் இங்கே நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கு. இது நம்ம வந்து அரசியல்வாதிகளை மாதிரி இது வந்து பப்ளிக் பண்றது இல்லை, நோட்டீஸ் ஒட்டி ஆளை கூட்டுறது இல்லை. இப்போ இங்கே கூட போனா ஐநூறு பேர் வந்து சேரும். அதுக்கு என்ன பண்ணும்? தலைக்கு ஐ ஐநூறுரூவா வச்சு கொடுக்கணும். ஐநூறுரூவா வச்சு கொடுத்தா ஐநூறு பேருங்க சேரும். இல்லாட்டி கொஞ்சம் பிரியாணி போட்டு தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஒரு இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தை காட்டிட்டு ஆளாகணும்னு ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிற பத்து பேர், அந்த பத்து பேர் மக்களுக்கு வேண்டி உயிரும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிற பத்து பேர் தான். இப்போ சிபிஎன்னு சொன்னது, இந்த சிபிஎன்னால ஒரு எட்டு மாசமா இந்த பின்ன வாழ்வாதார மக்கள் வாழ்வாதார இயக்கம் சொல்லிட்டு பின்ன இது நடத்திட்டு இருக்கு. நிறைய சாதனைகள் செஞ்சுட்டு இருக்கு. அதனால அவருக்கு நிறைய கேஸும் வந்துட்டு இருக்கு.
லீவா.
சமீபத்தில் அவரை இப்ப நான் அடிக்கடி கோர்ட்ல பார்த்துட்டு இருக்கேன். ஏன்? மக்களுக்கு வேண்டி ரோட்ல இறங்குறதுக்கு, அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் இல்லை, நமக்கு வேண்டி. அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க யாரு மக்களுக்கு வேண்டி முன்னிட்டு இறங்குதோ, அதே மாதிரி அண்ணன் பின்ன மக்களுக்கு வேண்டி முன்னிட்டு இறங்குதோ அவங்களுக்கெல்லாம் அடக்குமுறையால கேஸு அது இதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் வரும். இப்பதான் இந்த மீட்டிங் நம்ம கூடுது, கண்டிப்பா இது ரிப்போர்ட் ஆகும். இந்த ரிப்போர்ட் ஆனா என்ன ஏதுன்னு அதுக்கு ஒரு இது வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நம்ம தைரியம் ஒரு போர்டு வச்சிருக்கு. இந்த போர்டு யார்
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.